ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, அதிர்ஷ்ட நேரம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசி பலன்களை மட்டும்தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. ஸோ நமது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்பதான் புது வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது சிம்மராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு நாலாம் இடத்துல நான்கு கிரக சேர்க்கை மதியம் வரை இருக்குங்க. மதியம் பன்னிரெண்டு மணி பத்தொன்பது நிமிடத்திற்கு பிறகு சந்திர பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு போயிடுறாருங்க. ஸோ அதன் பிறகு நாலாம் இடத்துல செவ்வாய், சூரியன், புதன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இது அதிர்ஷ்டகரமான ஒரு நல்ல யோகமான அமைப்பாக கருதப்படுது நண்பர்களே. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது சிம்மராசி என்பவர்களுக்கு உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ எல்லாமே இன்னைக்கு கிடைக்குங்க. குறிப்பாக உங்களது சகோதர சகோதரிகள் மூலமாக, உடன் பிறந்தவர்கள் மூலமாக நிறைய உதவிகள் கிடைத்து அதிகமான மகிழ்ச்சியை நீங்கள் பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு நீங்க அமைத்துக் கொள்ள முடியும். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். மேலும் புதிதாக ஏதாவது அசைய சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்னா அது குறித்த முயற்சிகள், எண்ணங்கள் எல்லாமே இப்பொழுது ஈடேறுவதற்கான நல்ல அறிகுறிகள் உங்களுக்கு உருவாகக்கூடிய நல்ல நாளாக அமையுதுங்க. எனவே புதிதாக வீடு வாங்கலாம், நிலம், தோட்டம், தோ தோப்பு போன்ற ஏதாவது ஒரு அசைய சொத்துக்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் இப்பொழுது உருவாக்கி கொள்ள முடியுங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு திருமண வரங்கள் வீடு தேடி வருங்க. உங்களுக்கு வீடு தேடி வரக்கூடிய சில வரங்களிலிருந்து நீங்க கன்சிடர் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். அது உங்களுக்கு செட் ஆகுமா அப்படின்றத நீங்க குடும்பத்தோடு உட்காந்து நீங்க யோசித்து நல்ல ஒரு ஜாதக ரீதியாக பார்க்கணும் அப்படின்னா அதெல்லாம் பார்த்துட்டு நீங்க ஏற்பாடுகளை செய்யலாம். அந்த மாதிரி நல்ல வாய்ப்புகள், சுபகாரிய ஏற்பாடுகளுக்கான வாய்ப்புகள் தேடி வருங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்ல சலுகைகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. நல்ல சலுகைகள் நிறைந்த நாள் இன்னைக்கு சொல்லலாம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. வியாபாரத்துக்காக நீங்கள் என்ன புது விதமான முயற்சிகள் மேற்கொள்ளணுமோ இன்னைக்கு தாராளமாக மேற்கொள்ளலாம். அந்த புதிய முயற்சிகள் காரணமாக வியாபாரம் மிகச்சிறப்பாக மாறக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. ஸோ சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் தியானம், யோகா போன்றவற்றை செய்து இன்றைய நாளை ஆரம்பியுங்கள். இன்னும் சிறப்பாக எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. இன்றைய தினம் நுணுக்கமான சில விஷயங்களை நீங்க கத்துக்க முடியுங்க.
நல்ல ஒரு மனத்தெளிவு உங்களுக்கு பெருகும். அந்த அளவுக்கு சில டெக்னிக்கலான யுக்தியெல்லாம் நீங்க வந்து நெளிவு சுழிவெல்லாம் கத்துக்கிறது மூலமாக உங்களுக்கு அதன் மூலமாக லாபகரமான சூழல் அமையுங்க. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நுணுக்கமான விஷயங்களை கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. கலைஞர்களுக்கு உங்களுடைய அறிவு சிறப்பான வகையில் மேம்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கலைஞர்கள் அதிகமான முன்னேற்றத்தை பெறுவாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் இப்பொழுது நீங்கி அல்லது குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால ஒரு மன நிம்மதி இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. கடன் பிரச்சனைகள் நீங்கும். மனசுல பாசிட்டிவான எண்ணங்கள்லாம் ரொம்ப அதிகமா இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். மனசுல வந்து நேர்மறை சிந்தனைகள் மூலமாக உங்களுக்கு நிறைய வெற்றிகள் உருவாகுங்க. சொந்த பந்தர்கள் மத்தியில உங்களுக்கு நல்ல ஒரு நம்பிக்கை பிறக்கும் நண்பர்களே. உங்களை மற்றவங்க ஈஸியாக இன்னைக்கு நம்புவாங்க. அந்த மாதிரி சிறப்பான செயல்பாடுகளை நீங்க செய்து மற்றவங்க நம்பிக்கையை சம்பாதிப்பீங்க. மனதளவில் புதுவிதமான நிறைய சிந்தனைகள் பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. நிறைய புதிய ஐடியாக்கள் இன்னைக்கு நிறைய உருவாகும். உங்களது வீட்டு பக்கத்து வீடு முதற்கொண்டு எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. உங்களுக்கு என்னென்ன ஒத்துழைப்பு வேண்டுமோ எல்லாமே சிறப்பாக கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக அமைந்துள்ளதுங்க. நல்ல பெனிஃபிட்டான ஒரு நாள். ஏன்னா ஆதரவு தர்றதுக்கு நிறைய பேர் காத்திருக்காங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க வீட்டுல சில முக்கியமான பொருட்களை வாங்குறதுக்காக நீங்க பணம் வந்து செலவழிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால எதிர்காலத்துல அதனால சில பிரச்சனைகள் வராமல் நீங்க பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் நீங்க வந்து இப்போ சில பொருட்களை வாங்குறீங்க அப்படின்னா அது எப்போ வாங்கணுங்கிறது நீங்க ஃபிக்ஸ் பண்ணி வாங்கணுங்க. நிதி நிலைமை பொறுத்து நீங்க பிளான் பண்றது ரொம்ப முக்கியம். எதிர்காலம் வந்து அதனால பாதிக்கப்படக்கூடாது. ஸோ தொலைநோக்கோடு நீங்க இருந்து புதிய பொருட்களை வாங்குறதுல நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இதன் மூலமாக எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பாக அமையுங்க. இப்பொழுது உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அந்த தோற்றத்தை வந்து அப்பியரன்ஸ் வந்து மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சில மாற்றங்களை நீங்க செய்யக்கூடிய வாய்ப்புல இருக்க நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்புக்குரிய உங்க காதலர் கூட காதல் வாழ்க்கையில நல்ல ஒரு மேஜிக்கலான ஒரு உணர்வுகள் இன்னைக்கு உங்களுக்கு காதல் வாழ்க்கையில் கிடைக்குங்க. ஸோ அந்த மாதிரி உங்களது உறவுகள் வந்து சிறப்பாக மேம்படக்கூடிய நல்ல யோகம் திடீர்னு உங்களுக்கு ஏற்படுங்க. அதனால உங்களது காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக மாறும். நல்ல ஒரு மேஜிக் காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு பிறக்குங்க. அதனால சந்தோஷமான ரொமான்ஸ் மிக்க நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. நீங்கள் எப்ப பார்த்தாலும் இடைவிடாம உழைச்சிக்கிட்டே இருப்பீங்க. உங்களுடைய அயராத உழைப்பு காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல பலன்களை அந்த உழைப்பு கொண்டு வந்து தருங்க. அதை இன்னைக்கு நீங்க அனுபவபூர்வமாக உணரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. எல்லை இல்லாத கிரியேட்டிவிட்டி இன்னைக்கு உங்ககிட்ட நிறைய உதயமாகும். அதன் மூலமாக கிரியேட்டிவிட்டி சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு உற்சாகமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. அற்புதமான ஒரு நாள், நல்ல பெனிஃபிட் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் இடையில பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அப்படி ஏதாவது பிரச்சனை வருதுன்னு வைங்களேன், அதை நீங்க வந்து ரொம்ப காலத்துக்கு இழுத்துட்டு போகக்கூடாதுங்க. நீங்களே இறங்கி போய் உங்க வாழ்க்கை துணைகளை பேசுங்க. அவர் ஃப்ரீயா இருக்கக்கூடிய டைம்ல அவர் எப்போ வந்து கொஞ்சம் மனதுல வந்து சந்தோஷத்தோட இருக்காரோ அந்த நேரத்துல உங்களுடைய பிரச்சனைகள்லாம் ஷேர் பண்ணி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள நீங்க உட்கார்ந்து பேசுறது ரொம்ப அவசியம். அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக மாறுங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்க மனசு இறங்கி நீங்க போய் விட்டு கொடுத்து முதல்ல போய் பேசுறது நல்லதுங்க. இல்லற வாழ்க்கையில ரொம்ப காலத்துக்கு பிரச்சனை வர மாதிரி உறவு விரிசல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இப்போ வலுவாக இருக்கிறது. அதுக்கு நீங்க இடம் தராம பாத்துக்கோங்க. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் வெற்றிகரமான ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்குங்க. நுணுக்கமான விஷயங்களை நீங்க வந்து கத்துக்கிட்டு செயல்படுத்துவதன் மூலமாக அதிகமான மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக பெருகும். நல்ல உதவிகள், ஆதரவு உங்களுக்கு நிறைய நிறைய பேர்த்திட்ட இருந்து கிடைக்குங்க.
உடன் பிறந்தவர்கள், பக்கத்து வீட்டுக்காரங்க முதற்கொண்டு உதவி செய்வாங்க. நல்ல ஒரு சலுகைகள் உங்களுக்கு அலுவலக பணிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த நல்ல வரன்கள் தேடி வரும். புதிய முயற்சி கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று வந்து ஆரஞ்சு கலர், இன்னொன்று கோல்டன் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமைகிறது. மேலும் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்போது நம்ம சிம்மராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நுணுக்கமான சில விஷயங்களை கற்றுக்கிட்டு நீங்கள் அதே மூலமாக லாபம் சம்பாதிக்க முடியும். கலைஞர்களுக்கு அறிவு மேம்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறதுங்க. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு கடன் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிறதுனால மன நிம்மதி பெற முடியுங்க நண்பர்களே. இன்றைய தினம் நேர்மறையான பாசிட்டிவான எண்ணங்கள் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு மனதில் உதயமாகும். அது உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியமான விஷயமாக அமையும் நண்பர்களே. உங்களது சொந்த பந்தங்கள் மத்தியில உங்களுக்கு அதிகமான நம்பிக்கையை நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். மற்றவங்க எளிதில் உங்களை நம்புவாங்க. உத்திரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு மனதளவில் புதுமையான நல்ல சிந்தனைகள், புதிய ஐடியாக்கள் நிறைய உங்களுக்கு உங்களுக்கு உருவாகுங்க. நல்ல ஆதாயம் உங்களுக்கு பெனிஃபிட் நிறைய வகையில் கிடைக்கும். அதனால நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கூட உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய உதவிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.